வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான சுவையான ஒரு ஆரோக்கியமான அகத்தியில சொதி தான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த சொதியை எப்படி செய்யலாம்னு சொல்லி நாங்கள் படிப்படியாக பார்ப்போம். வாங்கோ, நாங்கள் இப்போ காணொலிக்குள்ளே போய் எப்படி இந்த ஆரோக்கியமான அகத்தியில சொதியை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம்.
இந்த அகத்தி சொதிக்கு வந்து தேவையான அகத்தி இலையெல்லாம் எடுத்து நல்ல வடிவாக கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இதை அப்படியே முழுசாத்தான் போட போகிறேன். அகத்தி இலையிலேருந்து அந்த தண்டுகளை எல்லாத்தையும் உருவி போட்டு நல்ல வடிவாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது ஒரு கப் தேங்காய்ப்பால் எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. நல்ல கட்டிப்பால் எடுத்து வச்சிருக்குது. மற்றது ரெண்டு பெரிய பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன். மற்றது சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் தான் நான் இதுக்கு இன்றைக்கு சொதிக்கு பாவிக்க போகிறேன். ரெண்டபடியாக சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியையும் வெட்டி போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு உள்ளி வெட்டி போட்டிருக்கேன். ஒரு செத்தல் மிளகாயும் எடுத்திருக்கிறேன். பாருங்க, காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவோம் தானே, அதில் ஒரு செத்தல் மிளகாயும் எடுத்திருக்கிறேன். அதே நேரத்தில் கறி கறிவேப்பிலைன்னு சொல்லுவோம் தான், அந்த கறிவேப்பிலையையும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். சின்ன சீரகம், மிளகுதூள், மற்றது மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம் இவ்வளவும் தயாரான நிலையில் வச்சிருக்கிறேன். இனி நாங்கள் சொதியை எப்படி செய்யலாம்னு சொல்லி ஆரம்பிப்போம். வாங்க, இப்போ இந்த அகத்தி இலை சொதி எப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் படிப்படியாக பார்ப்போம். முதல்ல வந்து நாங்கள் நல்லெண்ணெயை விடுவோம். இதுக்கு தேவையான நல்லெண்ணெய் நாங்கள் விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல நான் இந்த கறிவேப்பிலை போட போகிறேன். அடுத்தது செத்த மிளகாய் போட போகிறேன். ரெண்டும் கொஞ்சம் பொரிஞ்சு வந்த நிலையில் நாங்கள் இனி இதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் போடுவோம். அதாவது சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நாங்கள் போட்டுட்டோம் இதுக்குள்ள. இப்போ நல்லா இது வதங்க வேணும். கெதியாக வதங்கணும்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டால் கெதியாக வதங்கிடும். மண்டபடியாக நாங்கள் கொஞ்சம் உப்பு போடுவோம். இந்த அகத்தையில சொதி வந்து நல்ல ஆரோக்கியமானதுன்னு சொல்லி சொல்லப்படுது. வாய்ப்புண்ணுகள் எல்லாத்துக்குமே நல்ல சிறந்த ஒரு உணவாக இது கருதப்படுது. என்றபடியாக நாங்கள் இதை உணவில் சேர்த்துக்கொள்வது எங்களுக்கு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். நான் சொன்னால் நல்ல வடிவாக வதங்கி வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
ஒரு அரை கப் அளவில் நாங்கள் தண்ணி விட்டால் காணும். இந்த தண்ணியை விட்டுட்டு நாங்கள் வந்து இந்த அகத்தி இலையோட வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம். அரை கப் அளவில் தண்ணி காணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் பாலும் ஒரு கப் விட போகிறோம். இந்தபடியாக நல்ல பால் சொதியாக வர வேணும். அதுக்கு அரை கப் காணும். இந்த இலை அவிகிறதுக்கு அரை கப் தண்ணி போதுமானதாக இருக்கும். இந்தபடியாக இப்போ இந்த இலையை போட்டு நாங்கள் அவிச்சு எடுப்போம். தாளித்ததுக்குள்ள ஏற்கனவே நாங்கள் உப்பு போட்டிருக்கிறோம். அப்புறம் உப்பை நீங்கள் பார்த்து பார்த்து போடுங்க. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான மஞ்சளையும் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள மஞ்சள் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, தண்ணியெல்லாம் இறக்கப்பட்டு நல்லா அவிஞ்சு கொண்டு வந்து வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நாங்கள் அவிய விடுவோம். அவிய விட்டால் தான் அதனுடைய கசப்புத்தன்மை இல்லாமல் நல்லா வரும். நல்லபடியாக நாங்கள் இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்ல வடிவாக அவிய விடுவோம். இது வந்து சின்ன சீரகம், இது வந்து பெரிய சீரகம். என்னட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முழு மிளகு வந்து முடிஞ்சிட்டது. என்றபடியாக நான் தூள் மிளகையே இதுக்கு சேர்த்து அடிக்கிறேன். இதை நாங்கள் சாதுவாக இடிச்சில்ல ஒரு நெருவல் பொருவலான பதத்துக்கு எடுக்கணும், இடிக்க தேவையில்லை. இப்படி நாங்கள் கலந்தோம்னு சொன்னாலே பாருங்க, இப்படி நல்ல வடிவாக கலந்து விட்டோம்னு சொன்னாலே அதனுடைய வாசனை வந்து வெறும் அவ்வளோ காணும். இடிக்க தேவையில்லை. பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தால் காணும். இப்படி நெருவல் நொறுவலான பதத்துக்கு எடுத்தால் காணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலைகளெல்லாம் நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டது. நான் ஒரு கப் தண்ணி விட்டேன்னா நான் இப்போ ஒரு கால் கப் அளவு தண்ணி தான் நிற்கிது பாருங்க. அவிஞ்சு இந்த அளவு பதத்தில் இருந்தால் காணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் பால் நிறைய விட போகிறோம். ஏன்னு சொன்னால் அகத்தியில் வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குது. என்னபடியாக நாங்கள் பாலை விட்டோம்னு சொன்னால், நிறைய பால் விட்டோம்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் சுவையாக நல்ல சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் எங்களுக்கு நல்ல ஒரு திக்கான சொதியாகவும் இது எங்களுக்கு கிடைக்கும். என்றபடியாக நாங்கள் தண்ணியை குறைச்சி வச்சு இந்த அகத்தியிலேயே அவிக்கிறது தான் நல்லது. பாருங்கோ, நல்ல திக்கான சொதியாக வந்துட்டுது.
கலராகவும் இருக்குது இந்த மஞ்சள் காணும். இனி நாங்கள் வந்து இந்த சீரகம், சின்ன சீரகம், மிளகு தூள், மிளகு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு அரைக்கிறது தான் நல்லது. ஆனால் என்னட்ட இல்லை, இந்தபடியாக தூள் பெப்பர், அதாவது மிளகு தூள் இருந்தது, அதை போட்டு அரைச்சினான். அதை சாதுவாக நாங்கள் இப்படி கொஞ்சம் தட்டி விட்டோம்னு சொன்னால் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது இப்படித்தான் நான் வந்து இந்த சொதியை செய்கிறேன். நான் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மிளகு, சின்ன சீரகம் எல்லாமே நல்ல ஆரோக்கிய தன்மை கொண்டது. அது அதோட இது வந்து சேர்ந்து இப்படி நாங்கள் இந்த சொதியை செய்யக்க இன்னும் இந்த சொ சொதி வந்து நாங்கள் சின்ன சீரகம் பெருஞ்சீரகம் சேர்த்து இந்த சொதியை செய்யக்கல, அதாவது மிளகு தூளும் சேர்க்க இந்த சுவையும் கூடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்தபடியாக என்னுடைய ஆரோக்கிய உணவில் வந்து இந்த அகத்தி சொதியும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு தான். அந்த ஆரோக்கியத்திற்கு இன்னும் ஆரோக்கியம் சேர்க்கிற வகையில் அகத்தி இலைக்கு வந்து நான் சின்ன சீரகம், மிளகு தூள் எல்லாம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இப்படி செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சூப்பரான சுவையான ஒரு அகத்தி சொதியை உங்களால் செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு நல்ல வடிவாக படிப்படியாக நான் காட்டியிருக்கிறேன் எப்படி இந்த அகத்தியிலே உருவி எடுக்கிறது, மற்றது இதை எவ்வளவு தண்ணி விட்டு அவிக்க வேணும், அதை எவ்வளவு பால் விட வேணும், என்னென்னலாம் பாவிச்சு நானுன்னு சொல்லி வெங்காயம், பச்சை மிளகாய், செத்தல் மிளகாய், கறிவேப்பிலை எல்லாமே, மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா சூப்பரான ஒரு சுவையான சொதியண்டை உருவாக்கியிருக்கிறேன். இப்படி ஒரு சுவையான சொதி உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நான் சொன்ன முறையில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நல்ல சுவையான சூப்பரான ஒரு சொதி உங்களுக்கு அழகாக கிடைச்சிடும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக அமையும். இந்த ஆரோக்கியமான இந்த அகத்தியில சொதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ இந்த ஆரோக்கிய சொதி நல்ல வடிவாக அழகாக நல்லா அவிஞ்சு நல்ல வடிவாக இப்போ கொதி நிலைக்கு வந்திருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவுகளை நான் தர்றதுக்காக காத்திருக்கிறேன். ஆரோக்கிய உணவு உங்களுக்கு சமையல் வேண்டுமென்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஆரோக்கிய உணவுகள் உடனடியாகவே உங்களுடைய பார்வைக்கு வந்துவிடும். ஆரோக்கிய உணவில் இந்த சொதி வந்து அடங்கும். ஏன்னு சொன்னால் அகத்தியில் வந்து ஆரோக்கியமானதுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஆரோக்கியம் சேர்க்கும் வகையில் வந்து நான் நல்ல சீரகம், மிளகு எல்லாம் போட்டு நல்ல வடிவாக ஆரோக்கியமாக செய்திருக்கிறேன். இப்படி உங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகள் நீங்களும் தயாரிக்க வேணும்னு சொன்னால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நான் போடுற ஆரோக்கிய உணவுகள் எல்லாம் உங்களுடைய பார்வைக்கு உடனடியாக கிடைக்கும். அகத்தியிலே வச்சு பாருங்கோ, அகத்தியிலே வச்சு நல்ல ஒரு டிசைன் ஒன்று செய்திருக்கிறேன். வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிசைன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கொமெண்டில் தெரிவிங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சொதியை வந்து நாங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ள இப்போ நல்லா மாற்றுவோம். பாருங்க, நல்லா சுட சுட ஆவி பறக்குது. நல்லா நிறைய இலை போட்டிருக்கிறேன். ஆரோக்கியமான சொதி. இது கொஞ்சம் ஆறின நிலையில் நாங்கள் தேசிக்காய் புளி பாவிச்சோம்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேசிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஆறின நிலையில் நாங்கள் அதை உடனே விடாமல் நாங்கள் கரண்டியில் அப்படியே புழிஞ்சிட்டு ஒரு கொஞ்சமாக அப்படி தூவிட்டு டப்பண்டு நாங்கள் அதை துளாவி எடுக்கணும். இல்லையண்டா திரங்கி போயிடும்னு சொல்லி சொல்லுவினோம். அதாவது அந்த பாலுடைய தன்மை வந்து கொஞ்சம் கட்டியாக வந்துடும், திரிவு பட்டு போயிடும். தண்ணியில் இருந்து பாலும் திரிவு பட்டு போயிடும்னு சொல்லி சொல்லுவினோம். அதான் திரங்கி போயிடும்னு சொல்லி சொல்லுவினோம். ரெண்டபடியாக நாங்கள் இந்த கரண்டிக்குள்ளே புழிஞ்சிட்டு அதை சேர்க்கிறது நல்லது. பாருங்க, இப்போ நல்ல டேஸ்டான ஒரு சூப்பரான ஆரோக்கியமான அகத்தியில் சொதி ரெடி ஆயிட்டுது. இந்த சொதியை நீங்கள் சாதத்தோடையும் சாப்பிடலாம், இடியப்பம், புட்டு எல்லாத்தோடையுமே நீங்கள் சாப்பிடலாம். எல்லா உணவுக்குமே இது நல்ல பொருத்தமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும். நல்லபடியாக நீங்களும் இந்த சொதியை பா செய்து பார்த்துட்டு இதே முறையில் செய்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு நல்ல டேஸ்டான இதே மாதிரியான ஒரு சொதி உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு சிறந்த காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ஆரோக்கியமான சொதியிலேருந்து இப்போ நான் விடைபெறுகிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு ஆரோக்கியமான சொதியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.